அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். எங்களுடைய குலதெய்வ கோயிலில் ஒரு தெய்வம் வந்து வாசல்ல அமர்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ இவர் தான் வந்து பரதேசி சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னுடைய யோக சாஸ்திரத்தில் யோகத்தில் கங்காசனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கங்காசனத்தில் வேரியேஷன் போஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசனம் தான் இது. இந்த மாதிரி உட்கார்றது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இவரை வந்து நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன் என்னுடைய யோகா டீமுக்கு, இது மாதிரி நீங்கள் உட்கார்ந்து பாருங்கள், உங்களுடைய உடல்நிலைகள் வந்து எல்லா சக்கரங்களும் சரிவர இயங்குறதுக்கான வாய்ப்பு அமையுது. இவர் ஒரு யோகி. ஆக்சுவலாக இங்கே பாருங்க, கமண்டலம் ப்ளஸ் இங்கே பாருங்க தண்டம் வந்து பயன் பயன்படுத்துகிறாங்க. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னாக்கா, நம்ம வயலில் நம்ம விளைவிக்கக்கூடிய தானியங்களை இதில் போட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நிலங்களை அடுத்த வருடங்களில் மகசூல் வந்து ஜாஸ்தியாக வரும் அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு மகிழ்ச்சி, என்னுடைய மூதாதையர்கள் இதெல்லாம் வச்சு வழிபட்டிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்களும் வழிபடுங்க, வளம் பெறுங்க, வாழ்க யோகம், யோகம் வளர்க்கும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.